கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான வாக்குத்தத்தத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தத்தில் நீங்களும் நானும் தெய்வத்தினுடைய ஆலயமாயிருக்கிறோம் என்கின்றதான ஒரு வெளிப்பாட்டை உங்களுக்கு நான் வெளிப்படுத்தி, அதனால நீங்க ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்நாளெல்லாம் மகிழவும், கர்த்தருடைய மகிமையின் வருகையில அலங்காரமான பரம எருசலேமாக மணவாட்டியாக நீங்க மாறுவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. இன்றைக்கு உலகமெங்கும் ஆலயங்கள் இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய அர்த்தம் என்ன என்கிறத அநேகர் இன்றைக்கும் புரிந்து கொள்ளலை. ஒரு பெரிய ஆலயத்தை கட்டின உடனே இதுதான் ஆலயம், உண்மைதான். அங்கே ஆண்டவர் இருக்கிறாரா? கர்த்தர் தம்முடைய ஆலயத்துல தான் இருக்கிறார். ஆண்டவர் ஆலயத்தை கட்ட சொல்லுகிறார், அங்கே வாசம் பண்ணுவேனுங்கிறார். என்னுடைய கண்களும் இருதயமும் என்னாலும் அங்கு இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆலயத்தை மகிமையால் நிரப்புகிறார். ஆலயத்தை ரொம்ப ஆண்டவர் நேசிக்கிறார். அதே நேரத்தில் எழுத்தின்படியான ஆலயம், அதாவது கற்களால மண்ணால ஏதோ ஒரு உயிரற்ற பொருளால கட்டப்படுகிற ஆலயம் மட்டுமல்ல, ஆலயம் உயிருள்ள தெய்வம் அவரே ஆலயமாக மாறி உயிருள்ள மனிதனை ஆலயமாக மாற்றுவதுதான் அற்புதம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வை நம்முடைய வாழ்வில தெய்வம் தந்தா நமக்கு எல்லையில்லாத சந்தோஷம், சமாதானம், ஆறுதல், ஆசீர்வாதம். உங்களையும் என்னையும் தெய்வம் ஆலயமாக கட்டணும் அப்படின்னு விரும்புகிறார். அநேக ஆதார வசனங்கள் இருந்தாலும் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டி மற்ற காரியங்களை உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் பதிமூன்றாவது வசனம், இந்த ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எனப்படும், அவர் தம்முடைய ஸ்தலத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். ஒரு புருஷன் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி அவர் கட்டுவார். அவருக்கு பேர் கிளை எனப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா பதினோராவது அதிகாரத்தில் ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அதன் வேரிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அவர் எப்படி இருப்பார்? ஞானமுடையவர். அவர் எப்படிப்பட்ட காரியத்தை செய்வாருங்கிறத அழகாக அங்கே நான் வாசிக்க முடியும். அப்ப இந்த கிளை கிறிஸ்து, இவர்தான் தெய்வத்தினுடைய ஆலயத்தை கட்ட முடியும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும் அப்படி என்று சொல்லியிருக்கு. ஆச்சரியமான அற்புதமான இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அவர் தான் ஆலயத்தை கட்டுகிறார். அவர் சொல்றார், இந்த கல்லின் மேல ஏன் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்வதே இல்லை என்று மத்தேயு பதினாறு பதினெட்டுல நான் வாசிக்க முடியும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி ஆண்டவர் ஆலயத்தை கட்டுகிறதன் அவசியம் என்ன? அவர் சொல்றாரு, அவரே ஆலயம். ஆகவேதான் அவர் தம்முடைய சரீரத்தை ஆலயமாக மாற்றி, அவர் சொல்றாரு யோவான் ரெண்டு பத்தொன்பதுல, இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, மூன்று நாளைக்குள்ள எழுப்புவேன். அப்படியே கல்வாரி சிலுவையில இயேசுவ இயேசுவாகிய ஆலயத்தை உடைச்சாங்க. அப்படியே அவருடைய சரீரத்தை சிதைச்சாங்க. அவர் உயிரை தம்முடைய தெய்வத்தினுடைய கரத்திலே விட்டார். சரீரத்தை கல்லறையில் அடைத்தாங்க, முத்திரையும் பொதித்தாங்க. ஆனா மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்தார். அவர் சொல்றார், இதுதான் ஒரிஜினலான ஆலயம். இந்த ஆலயத்தை இடித்தாலும் மூன்று நாளுக்குள்ள கட்ட முடியும். எருசலேம் தேவாலயம் கட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டு ஆயிற்று. பல வருடமா கட்டப்பட்ட ஆலயத்தை மூன்று நாள்ல இடித்து விட்டு கட்ட முடியாது. ஆனா கிறிஸ்து என்ற சரீரமாகிய ஆலயத்தை அதை எப்போதும் அது ஜீவனுள்ள ஆலயமாக இருக்கும். ஆகவே ஆண்டவர் நம்மையும் ஆலயமாக மாற்ற விரும்புகிறார். ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, நீங்க ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில வாசமாக இருக்கிறார் என்றும் அறியீர்களா? இந்த ஆலயத்தை நீங்க கெடுக்க கூடாது, இதை நீங்க கெடுத்துடக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய சரீரத்தை ஆண்டவர் ஒரு ஆலயமாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்கணும். இது ஆவிக்குரிய ஆலயம், இது ஜீவனுள்ள தேவன் தங்கும் ஆலயம். காரியத்தின் கடைத்தொகையை சொல்றேன், கருப்பொருளை சொல்றேன். நம்முடைய சரீரத்தை ஒரு ஆலயமாக மாற்றணும் அப்படின்னு விரும்புகிறார். எப்படிப்பட்ட ஆலயம்? ஆவிக்குரிய ஆலயம். இப்ப சாதாரணமாக நம்முடைய சரீரம் ஆவி, ஆத்மா, சரீரம், அதாவது மாமிசம், ரத்தம், உயிர், இந்த மூன்று அடங்கினது நம்முடைய சரீரம். ஆனா இந்த சரீரத்தினால நம்மால ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியாது. ஏன்னா இது மண்ணினால உருவாக்கப்பட்டது. இந்த சரீரத்தை ஆவிக்குரியதாக மாற்றினால் இந்த சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அந்த உருமாற்றம் அந்த மனிதனை தெளிவடைய செய்யும், உணர்வடைய செய்யும், அவனை உற்சாகமடைய செய்யும். அப்படி நம்முடைய ஆலயத்தை பரிசுத்தமாக மாற்றி நம்மை ஆசாரியர்களாக ராஜாக்களாக மாற்றணும் அப்படின்னு விரும்புகிறார். இந்த சகரியா ஆறாவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்துல இயேசு ஆசாரியராகவும் அங்கே ராஜாவாகவும் இருக்கிறத நாம பார்க்க முடியும். இவ்விரண்டு நடுவில் சமாதானம் விளங்கும். அப்ப ஆண்டவர் ராஜாவாக சிங்காசனத்துல இருந்து ஆசாரியராக ஆலயத்தில் பணிவிடை செய்து மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். அதனால்தான் அவர் அந்த சரீரத்துல தம்முடைய நம்ம எல்லாருடைய பாவத்தையும் ஏற்று நித்திய பிரதான ஆசாரியராயிருந்தார். நமக்கு எதிராயிருந்த சாத்தானின் கிரியைகளை அழிக்க ராஜாதி ராஜாவாயிருந்து அவர் சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தார். எதற்காக? நமக்கு சமாதானத்தை தர்றதுக்காக. அதே போல நம்மை அந்தகார இருளினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறதுக்கு ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நம்ம ஆசாரியர்களாக ராஜாக்களாக மாற்றி இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்மை தேவனுக்கு முன்பதாக நம்மை கிறிஸ்துவின் நிமித்தம் தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாற்ற நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்மை உண்மையான ஒரு ஆலயமாக மாற்றுகிறார். இப்போ இன்றைக்கு நமக்கு கர்த்தர் சொல்லுகிற வாக்குத்தத்தம், நமக்காக அவர் ஆலயத்தை கட்டுகிறார். நம்முடைய இந்த மாமிசமான இந்த சரீரத்தை ஆவிக்குரிய ஆலயமாக அவர் மாற்ற விரும்புகிறார். இந்த சரீரம் ஆவிக்குரிய ஆலயமாக மாறும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உலக ரீதியான பாவ செயல்பாடுகள் நம்மை விட்டு நீங்கும். நாம் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருடைய ஆலயம் எப்போதும் பரிசுத்தமா இருக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பரிசுத்தம் இல்லாத இடத்துல ஆண்டவர் வந்து வாசம் பண்ணுவதில்லை. வேதம் தொண்ணூற்றி மூன்றாம் சங்கீதத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். பரிசுத்தமானது நித்திய காலமாக உம்முடைய ஆலயத்தின் அலங்காரமா இருக்கிறது. நம்முடைய சரீரத்துல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும்போது நாம பரிசுத்த ஆலயமாக மாறுகிறோம். இந்த ஆலயத்துல யார் வாசம் பண்ணுறதா? கர்த்தர் வாசம் பண்ணுவாரா, சிங்காசனம் விட்டு அமருவாரா. அவர் சொல்றாரு, நான் தங்கத்தக்க ஆலயம் எது? வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. நான் தங்குறதுக்கு நீங்க ஆலயம் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். ஆனா அந்த ஆண்டவர் ஆலயத்தை கட்டுறார். யாரை கொண்டு கட்டுகிறார்? பரிசுத்த ஆவியானவரை கொண்டு கட்டுகிறார். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வருவதற்கு அவர் சபையை எப்படி சம்பாதித்தார் என்றால் சிலுவையில சிந்தின இரத்தத்தினாலே. அந்த இரத்தத்தினாலே நம்மை பாவமர கழுவி பரிசுத்த ஆலயமாக எழுப்பி நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். ஆகவே நீங்களும் நானும் இந்த அர்த்தத்தை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இந்த ரகசியத்தை உலக மனிதனால புரிந்து கொள்ள முடியாது. ஆவிக்குரிய உங்களால என்னால புரிந்து கொள்ள முடியும். நாம் ஒரு ஆவிக்குரிய ஆலயம். இதை கட்டி எழுப்புகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. இன்றைக்கு அவர் உங்களை ஒரு ஆலயமாய் கட்டி எழுப்ப விரும்புகிறார். உங்களில் எத்தனை பேர் நான் ஒரு ஆவிக்குரிய ஆலயமாய் மாறணும் என்று விரும்புகிறீங்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் ஆவிக்குரிய ஆலயமாக மாற்றி ஆண்டவருடைய வருகையில பரம எருசலேம் மணவாட்டியை போல இறங்கி வருவது போல உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஒரு பரிசுத்த ஆலயமாய் மாற்றி அவருடைய மணவாட்டியாய் மாற்ற விரும்புகிறார். இதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய விரும்புகிறார். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய நேசகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவை ஆலயத்தை கட்டி எழுப்புகிறதற்காக நியமித்தீரே. எங்களை ஆவிக்குரிய ஆலயங்களாக மாற்றி ஆண்டவர் எங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவதற்கு எங்களை மணவாட்டி அந்தஸ்தை எங்களுடைய வாழ்விலே கர்த்தர் தந்த தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் மாசற்ற மணவாட்டியாய் பரம எருசலேமாய் கர்த்தர் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆலயமாய் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பேரையும் உம்முடைய ஆலயமாய் மாற்றும். கர்த்தர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிள்ளைகளே, நிச்சயமாக இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப நீங்க கேளுங்க, திரும்ப திரும்ப கேளுங்க, அதை அனுபவமாக்கி கொள்ளுங்க. நீங்க ஆண்டவருடைய ஆலயமாக மாறுவீங்க. ஆண்டவரே உங்களை கட்டி எழுப்பி அவருடைய மனவாட்டியாய் நித்திய யுக யுக வருஷமாய் பரலோக ராஜ்யத்திலே வாழ அனுகூலம் செய்வாராக. ஆமேன், ஆமேன்.